ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். உன்னில் தொலைந்தேனடி கதையோட 6வது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். கௌதம் இருந்த அறையில் நுழையாது பயந்தபடி வாசலில் நின்றிருந்தாள் கீர்த்தனா. இனியன் வந்து பயப்படாத, நான் இருக்கன் என கூறி அவளை தன்னுடன் அழைத்து சென்றான். இனியனுடன் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த கௌதமிற்கு கோபம் இன்னும் அதிகமானது. அவன் அடுத்த போன் பண்றதுக்குள்ள வா உள்ள போகலாம் என கூறி அவளை தன்னுடன் அழைத்து சென்றான் இனியன். உள்ளே சென்றதும் கௌதமை பார்த்த கீர்த்தனாவிற்கு இப்போது இன்னும் பயம் அதிகரித்தது. அவள் அடிவயிற்றில் ஏதோ ஒரு நெருப்பு பந்து சுழல்வது போல் இருந்தது. அவளின் அந்த விழிகள் ஒற்றை ரோஜாவைப் போல் விரிந்தன. இனியன் பின் நின்றவள் இனியனின் பின் அப்படியே மறைந்து கொண்டாள். நீ இப்ப எதுக்கு இங்க வந்த? அவனின் பார்வை முழுதும் கீர்த்தியின் மேல்தான் இருந்தது. நீங்க எதற்கு கீர்த்தியை வர சொன்னீங்க? உன்ன மாதிரி தான் நானும் இந்த கம்பெனியில் ஒரு எம்டி தான். இங்கே வேலை செய்கிற ஸ்டாஃப் கூட பேசுகிற உரிமை எனக்கு இருக்கு. நீ கொஞ்சம் வெளியே போறியா? நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் என்ன பேசணுமோ பேசுங்க. இனியனும் விடுவதாய் இல்லை. இப்போது கௌதமிற்கு கோபம் தலைக்கேறியது. தான் இருந்த நாற்காலியை விட்டு எழுந்தவன் நாற்காலியை சுழற்றி விட்டு அந்த மேசையின் ஒரு பக்க மூலையில் வந்து தன் மார்புக்கு குறுக்கே கைகளை கட்டியபடி கோபத்துடன் இனியனை முறைத்தபடி நின்றான். அவளை பார்ப்பதற்கு கூட இனியன் அனுமதிக்கவில்லை. அவன் முதுகிற்கு பின் ஒளிந்திருந்த கீர்த்தனாவை மிஸ் கீர்த்தனா என அழைத்தவன் தன் ஒரு விரலை மட்டும் அசைத்து அவளை தன்னருகே வரும்படி கட்டளையிட்டான். ஆனால் கீர்த்தனாவோ செல்வதாக இல்லை. அவளுக்குத்தான் தெரியுமே இவன் தன்னை பழிவாங்கத்தான் இங்கு வந்திருக்கிறான். தான் எவ்வளவு பெரிய தவறு செய்ததை நினைத்து இப்பொழுதுதான் வருந்தினாள் அவள். இங்க இத்தனை பெண்கள் வேலை பார்க்கும்போது என்னை மட்டும் இங்கு அழைத்திருக்கின்றார் என்றால் நான் அடித்ததற்கு ஒருவேளை என்னை அடிக்கத்தான் வரவழைத்திருப்பார் போல. ஆலமரம் போல இருக்கார் இவர், அடிச்சா என்னால தாங்க இயலுமா? கடவுளே, ஒருவேளை வேலையை விட்டு அனுப்பிவிட்டா? மேடம், உங்களைத்தான் சொன்னது கேட்கல? அவனின் கடுமையான குரல் ஒரு நொடி அவளை தூக்கி எறிந்தது. தன்னை மறந்து இனியனின் கைகளை இறுகப் பற்றினாள். ஏன்னா இப்படி கத்துற? கொஞ்சம் தன்மையா பேசுனா என்ன? அவள் சும்மாவே பயந்த சுபாவம், நீ வேற. உனக்கு நான் சொன்னது புரியலையா? நான் அவ கூட தனிய பேசணும், நீ என தன் கைகளை கதவை நோக்கி நீட்டியவன் கீர்த்தியை தலை முதல் கால் வரை அளவெடுத்தபடி நின்றான்.
அவனின் பார்வையை பாவையவள் உணராது இல்லை. இவ என்ன ரகமடா என நினைத்தவள் தன் துப்பட்டாவை இழுத்து தன் கழுத்து பகுதியை மறைத்து கொண்டாள். இனியனோ இதற்கு மேல் நின்றால் கௌதமிடம் தான் வாங்கி கட்டுவது நிஜம் என தெரிந்தவன், கீர்த்தி நீ பேசிட்டு வா, எனக்கு ஒரு ஸ்டாஃப் மீட்டிங் இருக்கு என அங்கிருந்து கிளம்பி சென்றான் அவன். இப்போது அந்த அறையில் கௌதம் கீர்த்தி மட்டுமே இருப்பது. ஒவ்வொரு அடியாய் வைத்து கீர்த்தியின் அருகில் வந்தான் கௌதம். சார், நான் ஏதோ நீங்க யாருன்னு தெரியாம அப்படி நடந்து கொண்டேன். சாரி சார், அடிக்கிறதா இருந்தா அடிச்சுக்கோங்க, ஆனா வேலையில இருந்து மட்டும் அனுப்பிடாதீங்க ப்ளீஸ் என ஒவ்வொரு அடியாய் எடுத்து வைத்தவள் அங்கிருந்த கண்ணாடியின் மேல் மோதி அங்கேயே நின்றுவிட்டாள். ஒரு நூல் இடைவெளியில் இருவரும். அவளின் இருபுறமும் தன் கைகளை வைத்து சிறைப்பிடித்தவன் தான் என்ன செய்கிறேன் என அப்போதுதான் உணர்ந்தான். தன் கைகளை எடுத்து அவன் மார்பின் குறுக்கே கட்டியவன் 2 அடி பின் சென்று நின்று கொண்டான். அவளோ அவனை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. உனக்கு இந்த 4 சிவத்துக்குள்ள வச்சு நான் அடிச்சிட்டா நீ செய்ததை நான் மன்னிச்சிட்டான்னு நினைக்கிறியா? அப்போ நான் என்ன செய்யணும் சார்? அவள் கண்களில் இப்போது கண்ணீர் முட்டிக்கொண்டு வந்துவிட்டது. அவள் மீதும் பிழை உள்ளதே, என்ன செய்வது? உனக்கு என்ன தண்டனை தரலாம்? பேசாம என்னைய கல்யாணம் செஞ்சுக்கோ. தன் முகத்தில் ஒரு குறும்பு புன்னகையுடன் கூறியவனை வியப்புடன் பார்த்தாள் பெண்ணவள். என்ன? ஆமா, உன் வீட்டில் எல்லாருக்கும் சம்மதம், உன் சம்மதம் எனக்கு தேவையில்லை என கர்வத்துடன் கூறியவனை கேள்வியுடன் பார்த்தாள் பார்வை. பணம் இருந்தா என்ன வேணாலும் வாங்கலாம், அதுக்காக ஏன் சம்மதம் இல்லாம என்னைய எப்படி வாங்கினீங்க? இப்போது அவன் கண்களை நேருக்கு நேராய் பார்த்தபடி கேட்டாள். நான் யாருன்னு உனக்கு தெரிய வேணாம். என் எதிரில் நின்று பேசக்கூட பயப்படுறவங்க மத்தியில என்னைய அடிச்ச உன்னை வேற என்ன செய்ய, நீயே சொல்லு. அவனின் இறுகி கிடந்த இதழ்கள் இப்போது லேசாய் விரிந்தது. அதில் அவனின் கர்வமே அழகாய் தெரிந்தது. அவன் பேசும்போது இறுகிக் கொள்ளும் இதழ்கள் என்னமோ அவளை பார்க்கும்போது விரிந்து கொடுக்கிறது. சிரித்தால் அப்படியொரு அழகு. அதிலும் அவனின் அடர்ந்த மீசையின் கீழ் அடுக்கி வைத்த முத்துக்களைப் போன்ற பற்கள், 6 அடி உயரமும் மாநிறமும், அதைவிட அவனின் உடல்வாகு, கட்டழகு இளைஞனை கன்னியால் ரசிக்கத்தான் முடியவில்லை. என் உயிரே போனாலும் உங்களை கட்டிக்க மாட்டேன் சார். பணத்தை கொடுத்து ஒரு பொண்ணை வாங்கணும்னு நினைக்கிற உங்களை போல ஒரு அரக்கனை நான் மட்டுமில்ல, எந்த பொண்ணும் கட்டிக்க மாட்டா.
உங்க கம்பெனியில வேலை செய்யறபடியாத்தானே நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க. வெளியே போனா 1000 கம்பெனி இருக்கு மிஸ்டர். குட் பை என தான் பேச நினைத்தது அத்தனையும் ஒருவாறு அவன் கண்களை பார்த்தே பேசிவிட்டாள். திரும்பி கதவின் பக்கம் சென்றவளை ஒரு முரட்டுக்கரம் பற்றி இழுத்தது. அவன் அவளை இவ்வளவு நேரம் பேசவிட்டதே அதிசயம்தான். அவளை பார்த்த பின் தூங்கிய பழிவாங்கும் எண்ணம் இப்போது மீண்டும் உயிர் பெற்றது போல். கதவின் பக்கம் திரும்பியவளை அப்படியே பிடித்து கதவின் மீது நிறுத்தினான். அவள் கையை இறுகப் பிடித்து சிறைப்பிடித்தவன் தன் மறுகரத்தால் அவளின் கழுத்து பகுதியை பற்றினான். அவளால் மூச்சு விடக்கூட முடியவில்லை. பெண்களுக்கு தனி மனம் உண்டென்பதை இன்றுதான் அனுபவிக்கின்றான். என்னடி சொன்ன? எந்த பொண்ணும் என்னைய கட்டிக்காதா? எந்த பொண்ணும் எதுக்குடி? நீயா வந்து என் பக்கத்துல இருந்து நான் கட்டுற தாலிய வாங்கிப்ப பாக்குறியா? அவளால் மூச்சு விடவே சிரமம் எனும் போது பேசவா முடியும்? அவளின் ஒரு பிஞ்சு கரத்தை எடுத்து அவன் கைகளை விலக்க முயற்சித்தாள். முடியுமா? அது குற்றவாளிகளை துவைத்து பிழியும் கரங்கள் அவளின் பூவிரல்களுக்கு அசைந்து கொடுக்குமா என்ன? கடைசியில் அவள் திணறுவதை பார்த்த அவனே கையை மெதுவாய் விலக்கினான். அவன் ஒன்றும் அசுரன் இல்லையே, நம் நாயகன் அல்லவா? நான் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் செய்தா என்னவாகும் தெரியுமா? பலமாக சிரித்தவன், என்ன போலீஸா? அப்ப நான் யாரு? என்ன சார் அத்துமீறீங்களா? இன்னும் இல்லை, நீயே ஆசைப்படுறப்போ உன்னைய சும்மா விட்டா என்றவன் அவள் சற்றும் எதிர்பார்க்காத போது அவள் இதழ்களை கொய்ய ஆரம்பித்தான். அவனோ தன் கண்களை மூடி ரசித்து ருசித்து நடத்தும் முத்த போரில் பாவம் பெண்ணவள் சிறைப்பட்ட கிளி போல் தவித்து நின்றாள். அவனின் இரும்பு பிடியிலிருந்து விலகிவிட எவ்வளவு முயற்சித்தும் பூவை அவள் தோற்றதுதான் மிச்சம். முதல் முத்தம் அவளுக்கு கசப்பு மட்டுமே இருந்தது. ஒரு சில நிமிடம் நடந்த போர் அவள் கண்களில் தரம் புரண்டு ஓடிய நீரை கண்டவன் நிறுத்தி கொண்டான். அவனின் இந்த முரட்டு குணத்தால் பின் நடப்பவைகளை தடுக்க முடியாதுதான். கௌதம் அவமானம் என்ற சொல் கூட அவனை இதுவரையில் தழுவியது இல்லை. பணத்தின் பாதுகாப்பில் வளர்ந்தவன் என்றாலும் இதுவரை ஒரு பெண்ணை இந்த முறையில் நெருங்கியது இல்லை. அவனின் பணத்திலும் அழகிலும் தானாய் வந்து காதலை கூறிய பல பெண்கள், அதைவிட பல தொழிலதிபர்கள் இன்றும் தங்களின் பெண்களை கௌதமிற்கு மணம் முடிக்க காத்திருக்கும் போது அவன் இப்படி நடந்து கொள்வது ஆச்சரியமே. இன்னார்க்கு இன்னார் என்று தேவன் எழுதி வைத்து விட்டான். இனி நடப்பவை நடந்தே தீரும்.
நீ பேசின வார்த்தைகளுக்கு தண்டனை தர வேண்டாம், அதுக்குத்தான் இது. இனி ஏதாவது பேசின மறுபடியும் என நெருங்கியவனை தன் பலம் கொண்டு தள்ளியவள் கதவை திறந்து வெளியே ஓடிவிட்டாள். மேல்தளத்தில் யாரும் வருவதில்லை. சங்கரேஸ்வரன் இருந்தால் அவரை காண வருபவர்கள் மட்டுமே. மற்றும்படி அங்கு யாரும் வருவதில்லை. அங்கிருந்த வாஷ்ரூம் உள்ளே சென்றவள் அங்கேயே நீண்ட நேரம் இருந்து அழுதழுது மயங்கியே விட்டாள். கௌதம் கீர்த்தி சென்று ஒரு சில நிமிடங்களில் அங்கிருந்து சென்று விட்டான். அவன் சென்றது நேராய் அவனின் மேலதிகாரியை சந்திக்கத்தான். கோவை வந்ததும் வந்து தன்னை சந்திக்கும்படி கூறியிருந்தார். நடந்த குண்டுவெடிப்பு சம்பந்தமான இதுவரை செய்யப்பட்ட விசாரணைகளின் முடிவுகளையும் அதனை நடத்திய போலீஸ் அதிகாரியையும் சந்தித்து நிலைமைகளை தெளிவுபடுத்த அந்த மீட்டிங் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் அதற்காக அவசரமாய் சென்றிருந்தான். இங்கே வைரவி வீடு வந்ததும் சங்கரேஸ்வரன் அழைத்திருந்தார். அலுவலகத்தில் நடந்தது, கௌதம் யாரை திருமணம் செய்ய போவதாக கூறியது அனைத்தையும் இனியன் தன் தந்தையிடம் கூறியிருந்தான். கூடவே கீர்த்தியை இப்போது சந்திக்க வந்ததையும் கூறியிருந்தான். அழைப்பை ஏற்று காதில் வைத்த வைரவி, ஹலோ, எப்படிங்க இருக்கீங்க? நான் இருக்கிற இருக்கட்டும், அங்க என்ன நடக்குது? இன்னும் என்னத்தை என்கிட்ட சொல்லாம மறைக்கிற? அது இல்லைங்க என தயங்கிய வைரவியிடம், இங்க பாரும்மா, இதுக்கு மேல தாமதிக்க வேணாம். கௌதமுக்கு பிடிச்சிருந்தா சரி, நான் நாளைக்கே புறப்பட்டு ஊருக்கு வர்றேன். நீ நம்ம யோசியரை பார்த்து நாள் குறிச்சிடு. நான் போய் பார்த்தங்க, நாளைக்கு காலையில 11:30 முகூர்த்தம். அதை விட்டா நம்ம பையனுக்கு அப்புறம் கல்யாணமே நடக்காதுங்களாம். இப்ப என்ன செய்யறதுன்னா தெரியல. நீ பொண்ணு வீட்டுல பிரச்சனைய சொல்லி சிம்பிளா கல்யாணத்தை வைக்க ஏற்பாடு செய், நான் காலையில வந்துருவேன் என கூறியவர் அழைப்பை துண்டித்து விட்டார். இவர்கள் நினைப்பது நடக்குமா? சங்கரேஸ்வரன் அழைப்பை துண்டித்ததும் அங்கு வந்தான் அரவிந்த். இனியனையும் வரவழைத்தவர் யோசியர் கூறியதை கூறி தங்களின் குலதெய்வமான மருதமலை முருகர் கோவிலில் திருமணத்தை நடத்த திட்டமிட்டனர். அரவிந்தை அனுப்பி கோவிலில் பேச வேண்டியவர்களுடன் பேசி நடக்க வேண்டியவற்றை செய்து முடிக்கும்படி கூறியவர் இனியனை அழைத்து கொண்டு துணிக்கடைக்கு சென்று தம்பதிகளுக்கான புது துணிகளை எடுத்தவர் நகைக்கடைக்கு சென்று தாலியையும் வாங்கி கொண்டு கீர்த்தியின் வீட்டிற்கு சென்றார். கீர்த்தியின் வீட்டிற்கு செல்லும் போது மணி 5 தாண்டி விட்டது. கணேசன் அலுவலகம் முடிந்து வீடு வந்திருந்தார். யோசியர் கூறியதை கூறி திருமணத்தை நார்மலாக கோவிலிலும் பின்பு வரவேற்பை விமர்சையாக செய்யலாம் எனவும் கூறும்போது முதலில் மறுத்தாலும் தன் பிள்ளைக்கு நல்லது நடப்பதாக நினைத்து சம்மதித்தார்.
இனியன் தம்பி, கீர்த்தி இன்னும் வீட்டுக்கு வரலையேப்பா, கம்பெனியில ஏதாவது வேலையா இருக்காளா? தன் மகள் இன்னும் வீடு வராததால் கணேசன் இனியனிடம் கேட்டார். இல்லையே அங்கிள், 5 மணிக்கெல்லாம் ஆபீஸ் முடிஞ்சிருமே, இப்ப 5:30 ஆச்சு, ஏன் இன்னும் வரல, கொஞ்சம் இருங்க என கூறியவன் சங்கவியின் எண்ணிற்கு அழைப்பை எடுத்தான். 2 தடவை 3 தடவை என பலமுறை அழைத்தும் அவள் அழைப்பை ஏற்கவில்லை. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் என அங்கேயே காத்திருந்தனர். கீர்த்தி வருவதாய் இல்லை. மணி 6 நெருங்கியிருந்தது. என்னாச்சு தம்பி, என் பொண்ணை இன்னும் காணலையே? பதட்டப்படாதீங்க அங்கிள் என கூறியவன் தன் மொபைலை எடுத்து கௌதமிற்கு அழைப்பை எடுத்தான். அப்போதுதான் மீட்டிங் முடிந்து வெளியே வந்தவன் தன் செல் சிணுங்குவதை பார்த்து எடுத்து காதில் வைத்தான். அண்ணா, கீர்த்தி என்ன பண்ண? வீட்டினுள் சிக்னல் இல்லை என்று கூறி வெளியே வந்தவன் கொஞ்சம் கோபமாகவே கேட்டான். என்னடா சொல்ற? ஆமா, நீ அவளை என்ன செய்த? அவ இன்னும் வீட்டுக்கு வரலையாம். நீ இப்ப எங்க இருக்க? இனியனின் குரலில் இருந்த பதட்டத்தை உணர்ந்தவன் சற்றும் தாமதிக்காமல் காரில் ஏறி அமர்ந்தவன் மின்னலைப் போல் பறந்தான். அவன் கண்களில் அத்தனை பதட்டம். இதற்கு முன் எதற்காகவும் இந்தளவு பதறியதில்லை. அவன் அவளை பார்த்த 2 நாளில் இத்தனை மாற்றம். இதைத்தான் கண்டதும் காதல் என்கின்றனரா? அதற்கும் அவனுள் பதில் இல்லை. பழிவாங்க வேண்டும் என நினைப்பவளை ஏன் இத்தனை பதட்டத்தோடு தேட வேண்டும்? கார் சென்று நின்றது நேராய் அவர்களின் அலுவலகம் முன்தான். கௌதமை பார்த்ததும் ஓடி வந்த காவலாளி சலூட் அடித்துவிட்டு அவனுடன் சேர்ந்து உள்ளே சென்றார். அவன் எங்கு அவளை விட்டு சென்றானோ அங்கேயே சென்றான். அங்கிருந்த எல்லா இடங்களிலும் தேடி அலைந்தவன் கடைசியாய் அவளை கண்டு கொண்டான். அவளை அப்படியே பூவைப் போல் தூக்கி எடுத்தவன் தன் காரை நோக்கி விரைந்தான். அங்கே வந்த காவலாளி கார் கதவை திறந்துவிட காரின் பின்னிருக்கையில் அவளை படுக்க வைத்தவன் தண்ணீர் போத்தலை எடுத்து அவளின் முகத்தில் தெளித்தான். நல்ல வேளையாக கண் விழித்தாள் பெண்ணவள். இவனுள் இருந்த பதட்டம் இப்போதுதான் கொஞ்சம் குறைந்தது. மயக்கம் தெளிந்தாலும் அவள் இன்னும் சரியாகவில்லை. காலையிலிருந்து எதையும் உண்ணாமல் இருந்ததால் பசி மயக்கம் அவளால் எழுந்திருக்க கூட முடியவில்லை. கார் கதவை அடைத்துவிட்டு வெளியே வந்தவன் டிரைவர் இருக்கையில் வந்து அமர்ந்து இனியனுக்கு அழைப்பை எடுத்து, அவ என் கூடத்தான் இருக்கா, வர கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லு என்றவன் மறுமுனையில் பேசியதை காதில் வாங்கவே இல்லை. அழைப்பை துண்டித்து விட்டான். கொஞ்சம் கொஞ்சமாய் சுய நினைவுக்கு வந்தவள் இப்போதுதான் காணுகிறாள். இவனா என நினைத்தவள் காரின் கதவை திறந்து இறங்கியவளை.